ஒரு அஞ்சு வழிமுறைகள் சொல்ற, நல்லா கேட்டுக்கோ. ஒன்று, தவறுகளை திருத்திக் கொள்ள வாய்ப்பு கிடைப்பது அரிது. ஆனால் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதுதான் வாழ்க்கையின் சவால். இரண்டாவது, தவறுகள் இல்லாத வாழ்க்கை என்பது கிடையாது. ஆனால் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்வதுதான் வாழ்க்கையின் வெற்றி. மூன்றாவது, தவறுகளை சுட்டிக்காட்டுவது எளிது. ஆனால் தவறுகளை திருத்திக் கொள்ள உதவுவதுதான் உண்மையான நட்பு. நான்காவது, தவறுகளை பற்றி கவலைப்படுவதை விட தவறுகளை திருத்திக் கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். ஐந்தாவது, தவறுகள் நம்மை பலவீனப்படுத்துவதில்லை. ஆனால் தவறுகள் நம்மை வலிமைப்படுத்துகின்றன. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா என்ன ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
助っ人で新記録出しちゃったし。あー、暑いからパス。大会は見に行くからさ。